ரைட், குட் மார்னிங் பிள்ளைகள். இன்றைக்கு நான் பார்க்க போறது கைகுலுக்கல் கேள்வி. நான்கு நண்பர்கள் தங்களுக்குள் மாறி மாறி கைகுலுக்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். அவர்களிடையே இடம்பெற்ற கைகுலுக்கல்கள் எத்தனை என்று சொல்லி கேட்குறாங்க. இங்க பாருங்க, நான்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. முதலாவது கைகுலுக்கல், இரண்டாவது கைகுலுக்கல், மூன்றாவது கைகுலுக்கல், நான்காவது கைகுலுக்கல், ஐந்தாவது கைகுலுக்கல், ஆறாவது கைகுலுக்கல். ஆகவே நான்கு நண்பர்கள் தங்களுக்கிடையே கைகுலுக்கி கொண்டா ஆறு கைகுலுக்கல்கள் இடம்பெறும். அதை நீங்க பார்த்துறீங்க. அதுக்கு ஷார்ட்கட் இப்ப பாருங்க, கவனிச்சு கொள்ளுங்க. சரி சார், ஓகே. நான்கு நண்பர்கள் தங்களுக்குள் மாறி மாறி கைகுலுக்கி கொண்டதை இப்ப பார்த்து நீங்க ஒரு ஆள் மூன்று பேருக்கு, அடுத்த ஆள் ரெண்டு பேருக்கு, அடுத்த ஆள் ஒரு ஆளுக்கு குலுக்கிறார். அப்ப இதுக்கு ஷார்ட்கட் இருக்கு. என்னன்னு சொன்னா, நான்கு நண்பர்கள் என்று சொன்னா அதுல இருந்து ஒண்டா கழிங்க மூன்று, நால மூன்றால பெருக்குங்க பன்னெண்டு.
பிரிச்சா
இதை என்ன செய்யணும்? ரெண்டு பேர் கையுழுக்கிறபடியா ரெண்டால பிரிக்கணும்.
ரெண்டால பிரிச்சா ஆறு விடையாக கிடைக்கும்.
பிரிச்சா ஆறு விடை. இது ஒரு டைப்பான கேள்வி. சரியா? இப்ப ஐந்து பேர் என்ன செய்யறது? அஞ்சுல இருந்து ஒண்டா கழிச்சா நான்கு, ஐநாலு இருபது, இருபது ரெண்டால பிரிச்சா பத்து.
இருபது, பத்து.
இது ஒரு விதமான கேள்வி ஸ்டைல். இதுல பிறந்த நாள் சத்விக்காக்குதான்.
ஓ, அது ஈஸி.
இவங்க மாறி மாறி கை உழுக்கிறதா?
அது அதுக்கு விட ஓடும்.
இதுல இன்னொரு டைப் கேள்வி எப்படி வரும்னா இப்படித்தான் வரும். சத்விகாவின் பிறந்த தினத்துக்கு அவளது ஐந்து நண்பிகள் கைகுலுக்கி வாழ்த்துக்கள் கூறினர். இப்ப சிந்தூரி போறா ஒரு கைகுலுக்கல், பிரயாசிரி போறா ரெண்டு கைகுலுக்கல், வேற சாருகி போறா மூன்று கைகுலுக்கல், பத்மஹர்ஷி போறா நாலு கைகுலுக்கல், ஏன்னா ஆர்னா போறா ஐந்து கைகுலுக்கல் தான் வரும். இதுக்கு நாங்க ஐநாள் இருபது, இருபது ரெண்டால பிரிக்கிறதா? இல்ல. அப்ப இந்த கைகுலுக்கல்ல ரெண்டு விதமா கேள்வி வரும். ஒன்று மாறி மாறி கை உலுக்குனா நாலு பேர் மாறி மாறி கை உலுக்குனா நாலுல இருந்து ஒன்றை கழிக்கிற மூன்று, நான் மூன்று பன்னெண்டு, அதை ரெண்டால பிரிக்கணும். ஏன் ரெண்டால பிரிக்கிறோம்னா ரெண்டு பேர் கை உலுக்குறபடியா. வாழ்த்து மடலுக்கு பிரிக்க தேவையில்லை. அதே போல பிறந்த தினத்துக்கு ஒரு ஆளுக்கு விஷ் பண்ண போறோம்னு சொன்னா அதுக்கு எத்தனை கையுலுக்கள் வரும்? எத்தனை நண்பர்களோ அத்தனை கையுலுக்கள் வரும்.
கைகுலுக்கள் வரும்.
இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா?
இல்ல.
Right, okay.